ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல். இவற்றை முயல்க நம்பர் புக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 89ல் 3 கொஷின் கேட்டிருப்பாங்க. அதில் ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். முக்கோணம் ஏபிசி சர்வசமம் முக்கோணம் XYZ எனில் ஒத்த பக்கங்கள் மற்றும் ஒத்த கோணங்களை எழுதுக. ஒத்த பக்கங்கள்னால் இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம். அதுக்கப்புறம் ஒத்த கோணங்கள் இந்த கோணமும் இந்த கோணம், இந்த கோணம், இந்த கோணம், இந்த கோணம், இந்த கோணம் வந்து சமமாக இருக்கும். அப்போ நம்ம பக்கங்களும் ஒத்த கோணங்கள் நம்ம எழுதணும். அப்போ பாருங்கள், பக்கங்கள்னால் ஏபி பக்கமும் இதுக்கு சமம் XY பக்கம். அதே மாதிரி ஏசிக்கு XZ, பிசிக்கு YZ பக்கங்கள். அதே கோணங்கள் பார்த்திங்கன்னா ஏ கோணமுக்கு எக்ஸு, பி கோணமுக்கு ஒய், சி கோணமுக்கு ஜெட்டு சமமாக இருக்கும். அப்போ பாருங்கள், முக்கோணம் ஏபிசி சர்வசமம் முக்கோணம் XYZ எனில் ஒத்த பக்கங்கள். ஒத்த பக்கங்கள் பார்த்திங்கன்னா இதில் ஏபி கோடு சர்வசமம் இதில் XY கோடு. அதே இதில் பார்த்திங்கன்னா பிசி கோடும் இதில் YZ கோடும் சமமாக இருக்கும். அதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா ஏசி கோடும் சர்வசமம் XZ கோடு சமமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒத்த உறுப்புக்கள், ஒத்த கோணங்கள். ஒத்த கோணங்கள் பார்த்திங்கன்னா இதில் கோணம் ஏனா இதில் கோணம் எக்ஸ், இதில் கோணம் பினா இதில் கோணம் ஒய், இதில் கோணம் சினா சர்வசமம் கோணம் ஜெட்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அதில் ரெண்டாவது கொஷின், கொடுக்கப்பட்ட முக்கோணங்கள் சர்வசமம் எனில் ஒத்த பக்கங்களை கண்டுபிடித்து சர்வசம கூற்றை எழுதுகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இது XYZ, இது ஏபிசி. இதில் இந்த ஃபஸ்ட்டு பக்கம், இது ஃபஸ்ட் பக்கம், செகண்ட் பக்கம் இது, செகண்ட் பக்கம் இது, தேர்ட் பக்கம் இது, தேர்ட் பக்கம் இதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், முக்கோணங்கள் சர்வசமம் எனில் இதன் ஒத்த பக்கங்கள். ஒத்த பக்கங்கள் பார்த்திங்கன்னா இதில் ஏபினா இதில் XY. அப்போது ஏபி சர்வசமம் XY, இதில் பிசினா இல்லை சர்வசமம் YZ, இதில் ஏசினா இதில் சர்வசமம் XZ என்பதை முக்கோணங்களிலிருந்து அறிகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனவே முக்கோணம் ஏபிசியின் மூன்று பக்கங்கள் முக்கோணம் XYZ இன் ஒத்த பக்கங்களுக்கு சமம். எனவே இம்முக்கோணங்கள் பக்கம் மூணுமே பக்கம்தான். அப்போ பக்கம் பக்கம் பக்கம். அப்போது இது பக்க பக்க பக்கம் வந்து ப ப ப கொள்கை பெற்றுள்ளது. கொள்கை படி சர்வசமம் முக்கோணங்களாகும். முக்கோணங்களாகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அதிலே மூணாவது கொஷின், கொடுக்கப்பட்டுள்ள முக்கோணங்களின் சர்வசமத்தை உறுதி செய்வதற்கு மேற்குறிப்பிட்டுள்ள கொள்கையின்படி தேவைப்படும் நிபந்தனைகளை குறிப்பிட்டு விடைகளுக்கு தகுந்த காரணத்தை குறிப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ ஏபிசி இதுவும் XYZ இது எல்லாமே சமம் தான். ஃபஸ்ட்டு நம்ம நாலு கொள்கை இருக்குது. பக்கம் பக்கம் பக்கம்னு ஃபஸ்ட்டு கொள்கை. ரெண்டாவது கொள்கை பார்த்திங்கன்னா பக்கம் கோணம் பக்கம் ரெண்டாவது கொள்கை. மூணாவது கொள்கை பார்த்திங்கன்னா கோணம் பக்கம் கோணம். நாலாவது பார்த்திங்கன்னா கொள்கை கர்ணம் பக்கம் கோணம்னு வரும். இந்த நாலு கொள்கையை வச்சு நம்ம இதை நிரூபிக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள் ஆன்சர். ஃபஸ்ட்டு கொள்கை படினா இந்த மாதிரி ஃபஸ்ட்டுன்னு போட்டுக்கோங்க. அப்போ முக்கோணம் ஏபிசி மற்றும் முக்கோணம் XYZ இல் ஏபி கோடு is equal to XY கோடு. அதுக்கப்புறம் இது பிசினா இதில் YZ, அதில் ஏசினா இதில் XZ சர்வசமமாக இருக்கும். எனில் பக்கம் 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 கொள்கையின்படி இவை சர்வ சம முக்கோணங்களாகும். எனவே முக்கோணம் ABC சர்வசமம் முக்கோணம் XYZ. அடுத்தது ரெண்டாவது கொள்கைப்படி நம்ம பார்த்திங்கன்னா ஒன்று வந்து கோணமாக இருக்கும். அப்போது ஏபி பக்கமும் XY பக்கம் சமமாக இருக்கும். அதில் பிசி பக்கமும் YZ பக்கமும் சமமாக இருக்கும். அதில் ஒரு கோணம் இருக்கும், அது பி கோணம். அப்போ ABC கோணம் is equal to XYZ கோணம். அல்லது இதில் பி கோணம் நம்ம கோணம் எடுத்திருக்கோம். அடுத்ததில் பார்த்திங்கன்னா நம்ம ஏவை வந்து கோணமாக வச்சுக்கின்னு இது ரெண்டு பக்கம் ஏ வந்து ஒரு கோணம். அப்போது இதுக்கு பார்த்திங்கன்னா ஏபி பக்கமும் XY பக்கமும் சமமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஏசி பக்கமும் XZ பக்கமும் சமமாக இருக்கும். அப்போது நம்ம ஏவை தானே கோணமாக எடுத்திருக்கோம். அப்போது கோணம் BAC is equal to கோணம் YXZன்னு வரும். அடுத்தது இன்னொன்று பார்த்திங்கன்னா அல்லது நம்ம சியை வந்து கோணமாக எடுத்திங்கன்னா பிசி ஒரு கோணமும் அப்போது YZ ஒரு பக்கமும் அதுக்கப்புறம் ஏசி பக்கமும் XZ பக்கமும் சமமாக இருக்கும். அப்போது கோணம் பார்த்திங்கன்னா BCA சமமாக இருக்கும் YZX. புரிஞ்சுதுங்களா? ரெண்டு ரெண்டு பக்கம் ஒரு கோணம் இருக்கும். அப்போது எனில் பக்க கோணம் பக்கம், இது ஃபுல் ஃபார்மில் எழுதுங்க. பக்கம் கோணம் பக்கம். கொள்கையின்படி சர்வசம முக்கோணங்கள், சர்வசம முக்கோணங்களாகும். அவ்வளோதான், ரெண்டாவது கொள்கை முடிஞ்சிச்சு. அடுத்தது மூணாவது கொள்கை பார்த்திங்கன்னா கோணம் பக்கம் கோணம்னு வரும். அப்போது அதில் ரெண்டு கோணம் வரும், ஒரு பக்கம் வரும். அப்போது மேலும் ஏ ஒரு கோணம், அதில் எக்ஸ் கோணம், இதில் பி கோணம், இதில் ஒய். அப்போ ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஏபி பக்கமும் XY பக்கமும் சமமாக இருக்குது. அதுக்கப்புறம் அல்லது பி கோணமும் இல்லை ஒய் கோணமும், அதுக்கப்புறம் சி கோணமும் இல்லை ஜெட்டு கோணமும். அப்போது பிசி பக்கமும் ஒய்செட் பக்கமும் சமமாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா அல்லது கோணம் ஏ வந்து கோணம் எக்ஸு, கோணம் சி is equal to கோணம் ஜெட்டுனா அப்போ கோணம் AC is equal to X Z பக்கம் சமமாக இருக்கும். அப்போது இது எனில் கோணம் பக்கம் கோணம் கொள்கை படி இரு முக்கோணங்களும் சர்வசம முக்கோணங்களாகும். அடுத்தது நாலாவது பார்த்திங்கன்னா செங்கோணம் இருக்கும், கர்ணம் இருக்கும், பக்கம் இருக்கும். அப்போது மேலும் கோணம் ஏ is equal to கோணம் எக்ஸ் வந்து 90 டிகிரியாக இருக்கும். அப்போ இதுக்கு எதிரே உள்ள பக்கம் பார்த்திங்கன்னா கர்ணமும் அப்போது YZ பக்கங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ஏபியும் XY பக்கமும் சமமாக இருக்கும். அல்லது இன்னொன்று பார்த்திங்கன்னா கோணம் ஏ is equal to கோணம் எக்ஸ் is equal to 90 டிகிரினா அதில் ஒரு பக்கம் பிசி சமமாக இருந்துச்சுன்னா அது YZ பக்கம் சமமாக இருக்கும். அதே ஏசி பக்கம்னா XZ பக்கம் சமமாக இருக்கும். அப்போது இது எனில் செங்கோணம் கர்ணம் பக்கம் கொள்கைப்படி இரு முக்கோணங்களும் சர்வ சமம் ஆகும். அப்போது அதாவது கோணம் ஏபிசி சர்வசமம் முக்கோணம் XYZ. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இவற்றை முயல்களே இருந்தது. 3 கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.